காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை அனுமதி.
இதே கொமிஷனரை நான் ஒழுப்பி வைத்து கேள்வி கேட்பேன். இந்த அனுமதியை கொடுத்தது யார் அல்லது கொடுக்க சொன்னது யார்?
போலீசாரை வெட்கப்படணும். சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெட்கப்படணும்.
குழப்பாதே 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 குழப்பாதே.
எங்களுக்குள்ளேயே நாங்கள் தமிழர்கள் அடிபட்டு எங்களுக்கான தேசியத்தை பெற முடியாத ஒரு சூழலை கட்டமைக்கிறதாகத்தான் நான் இதை கருதுறேன்.
உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் nallur வீதிக்கு முன்பாக தான் நிற்கிறோம். இந்த நல்லூருக்கு அருகாமையில் திறக்கப்பட்ட அசைவ உணவகத்துக்கு எதிராக ஒரு poraddam ஒன்று இடம்பெறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். nallur வீதி முன்பாக இருந்து இப்போ மாநகர சபை வரைக்கும் அந்த poraddam வந்து இப்போ இதுக்கு முன்பு நீதி கோரி அவங்க நிற்கிறது தான் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, இப்போ இரண்டு நபர்களை மட்டும் உள்ளெடுத்திருக்கிறாங்க.
அசைவத்துக்கு இடமில்லை, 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 அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூரங்கள் புனித பூமி, நல்லூரங்கள் புனித பூமி, நல்லூரங்கள் புனித பூமி, நல்லூரங்கள் புனித பூமி, மாநகர சபையே தூங்காதே, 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 மாநகர சபையே தூங்காதே.
நல்லூரங்கள் நல்லூரங்கள் மாநகர சபையே
புனித பூமி, புனித பூமி, தூங்காதே. nallur சமய தமிழர்களின் அடையாளம்,
nallur சைவ தமிழர்களின் அடையாளம்,
அதனை பாதுகாப்போம். nallur சைவ தமிழர்களின் அடையாளம், அதனை பாதுகாப்போம். nallur சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், nallur சைவ தமிழர்களின் அடையாளம், nallur சைவ தமிழர்களின் அடையாளம். இது எங்கள் புனித பூமி, இது எங்கள் புனித பூமி.
nallur எங்கள் புனித பூமி, nallur எங்கள் புனித பூமி, nallur எங்கள் புனித பூமி, nallur எங்கள் புனித பூமி. மாநகர சபையே, மாநகர சபையே, சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
மூடு மூடு அசைவ உணவகத்தை மூடு, மூடு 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 அசைவ உணவகத்தை மூடு, மூடு மூடு அசைவ உணவகத்தை மூடு, மூடு மூடு அசைவ உணவகத்தை மூடு, மூடு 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 மூடு.
தூண்டாதே தூண்டாதே மதவாதத்தை தூண்டாதே, தூண்டாதே தூண்டாதே இனவாதத்தை தூண்டாதே, தூண்டாதே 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 குழப்பாதே குழப்பாதே மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, குழப்பாதே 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 குழப்பாதே. நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே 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 கெடுக்காதே.
நல்லூரங்கள் புனித பூமி,
மிகப்பெரிய ஒரு இழிவான செயற்பாடு நடந்திருக்குது. nallur பிரதேசத்தை பொறுத்தளவிலே இந்த சூழல் வந்து பெருமளவில் நான் நினைக்கிறேன் ஆனப்பந்திக்கு அங்கால தான் இந்த மாமிச கடைகள் போட்டிருக்கேன், இந்தியாவில கல்லியங்காட்டுக்கு அங்கால தான் போட்டிருப்பேன். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இல்லை, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு நாவலர் இருந்த காலத்துக்கு முதலே இது ஒரு மிகப்பெரிய சைவ உலகமாக இந்த இடம் இருந்திருக்குது. போர்த்துகேயர் ஒல்லாந்தர் கூட மிக வெறுத்த இடம் இந்த பிரதேசம். ஏன்னு சொன்னா சைவர்கள ஒரு புனித பூமியாக எந்த நேரமுமே ஒரு அழகான புனித பூமியா இருக்கிற இடம் இது. இந்த இடத்துல வந்து ஜோகர் சுவாமிகள் இந்த சைவத்தை வளர்த்து ஜோகர் சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு சைவ வளாகமா இது இருந்திருக்குது. இந்த இடத்துல போயிருந்தாலே உண்மையா அந்த தேரடியில போயிருக்கிறதுக்கே நாங்கள் எல்லாரும் தவம் இருப்போம். ஏன்னா அந்த சக்தி வந்து எங்கள்கிட்ட பெறணும். அப்படி ஒரு சக்தி நிறைந்த சைவ பூமியில வந்து இந்த உண்மையில அந்த கடைக்காரரை நான் உண்மையா அந்த கடை உரிமையாளரை நான் பேச மாட்டேன். ஏன்னா கடை உரிமையாளர் வியாபாரத்துக்காண்டி வந்திருப்பேன், அவருக்கு தெரியாது, சின்ன தெரியாமல் இருந்திருக்கலாம், இது nallur தூரத்தானே இருக்குது அப்படின்னு நினைச்சிருப்பேன், nallur சூழலை பற்றி யோசிச்சிருக்க. ஆனால் இதுக்கான அனுமதியை வழங்குறதுக்கு நிச்சயமாக அனுமதி வழங்குறதுக்கு இந்த பிரதேசத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். யாரோ ஒருவர் உண்மையில இது வந்து அனுமதியை வழங்கி சும்மா கடையை நடத்துறது, இது வந்து அடிப்படையில இனவாதத்தை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நிரலாத்தான் இருக்கும் என்று நான் நம்புறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்தால் எங்கேயோ ஒரு அடி மூலையில போய் இனவாதத்துக்கான அடிப்படை செயற்பாடுகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். போதவஸ்தை பாருங்க, அது வந்து ஒரு இன அழிப்பு. இந்த ஆரம்பத்தில் ஒருத்தர் புரிஞ்சு கொண்டே நாங்கள் எத்தனையோ முறை இதை பற்றி சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இதுக்குள்ள மாட்டுப்பட்டு இன்றைக்கு இன அழிப்பு மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கு. நம்ம உண்மையா பத்தொன்பதுல இருந்து முப்பத்தாறு நாற்பது வயசு வரை போதைக்கு இருந்து சாகர கட்டத்துல இருக்கிற ஒரு இனவிருத்தி செய்ய முடியாதவர்களா இருக்கு. அது மாதிரி தான் எங்களுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி அரசியல் லாபம் கருதியும் எங்களுக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்தி நாங்கள் எங்களுக்குள்ள கொழுவுப்பட்டு நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒரு இன எங்களுக்குள்ளேயே நாங்கள் தமிழர்கள் அடிபட்டு எங்களுக்கான தேசியத்தை பெற முடியாத ஒரு சூழலை கட்டமைக்கிறதாகத்தான் நான் இதை கருதுறேன். இந்த கடையை கடைக்கான அனுமதியை வழங்கின நிர்வாகிகள்ல தான் உண்மை அடிப்படையான பிழை இருக்கு. நிர்வாகம் சரியாக இயங்காதால் தான் பல பிரச்சனை. உண்மையாக உங்களுக்கு தெரியும், nallur தொகுதியில nallur திருவிழா நேரம் கடைகள் ஒரு லட்சத்துக்கு மேல போகும் கச்சான் கடைகளுக்கான அந்த மாதாந்த பணம். உண்மையில உண்மையா மாநகர சபை எப்படி நிற்கணும் என்று சொன்னா, இந்த அடிப்படை வசதி இல்லாத சமூகம் தான் அதுகள் தங்களோட வருமானத்துக்காண்டி பொருளாதாரத்தை தேடி இந்த இடத்துக்கு வர்றோம். அப்ப நாங்கள் எங்கிற இது கொழும்பிலேயே கொழும்புல அனுமதி பெறதுக்கு மாநகர சபையில எங்கட சமூகத்துக்காண்டிய குறைந்த செலவில அவர்கள் அந்த வாடகையை செலுத்தி அவர்கள் வருமானம் பொருளாதாரத்தை ஈண்டவன். அஞ்சு லட்சம் இல்ல, பத்து லட்சம் இல்ல, கச்சான் கடைக்காரர் பத்து லட்சம் எடுத்தா பரவாயில்லை, ஏன் அவர் தனிநபர். ஏன் நீங்கள் ஒவ்வொரு லட்சமா பெற்று பெற்று அடிப்படை வரிகளை விதிச்சு கொண்டிருக்கிறீங்க? இப்படி அடிப்படையில வரி விதிப்பு எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா குருநகர் பகுதியை, நாவாந்துறை பகுதி, டவுன் அண்டிய பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த வரி விதிப்புக்கும் இவேண்ட செயற்பாடுகளுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. அப்படி அடிப்படையில மாநகர சபை மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கு. இது வந்து அதிகாரிகள் இந்த பிழையும் அதிகாரிகளுக்கு அப்பால இவர்களை தூண்டி கொண்டிருக்கிறவர்களை பிழையாக கரு நான் நினைக்கிறேன். அவர்கள தான் அடிப்படை பிழை இருக்கு. உண்மையில சில வேளைகளை கடை உரிமையாளர்கிட்ட எங்கட நியாயத்தை போய், இது புனித பூமி, நாங்கள் சைவத்தை பாதுகாக்கிற இடம், இது சைவ சைவ சமயத்தவர்கள் மிக உண்மையா உண்மையோட புனித பூமியை தேடி வார இடம், இதுகளில் மாமிச உணவுகளை நாங்கள் பெரிய கடைகளா வச்சிருக்கிறோம், நாங்கள் இவருமே விரும்புகிறேன் என்றதை அவருக்கு சொன்னா கூட சில நேரம் அவருக்கு விளங்கும். அந்த வகையில இந்த நிர்வாகிகள், அதிகாரிகள் இந்த இனவாதத்தை தூண்டுறதுக்கான அடிப்படை செயற்பாடுகள்ல கன உயர் அதிகாரிகள் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களைத்தான் நான் வன்மையாக கண்டித்து இந்த கடையை வந்து அவர் பொருளாதாரம் ஈட்டுவதற்கான ஒரு சைவ கடையா மாற்றி அமைப்பதற்கும் அவர் வந்து இதுல நட்டமடையாம சைவ உணவகமா மாற்றி அமைப்பதுதான் சிறந்தது என்று நம்புகிறேன்.
நல்லூரானின் வாசலே, நல்லூரானின் வாசலே மூடு மூடு.
மாற்றச்சியதற்கு மாற்றச்சியதற்கு அசைவ உணவகத்தை மூடு, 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 அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு.
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலை ஏது?
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலையாது.
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலையாது.
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலையாது.
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலை ஏது?
கலாச்சார பூமியில்
பன்னாட்டு கொம்பனிக்கு வேலை ஏது?
அசைவ உணவகத்துக்கு முன்பாக வந்துட்டோம். இந்த அசைவ உணவகத்துக்கு எதிராகத்தான் இந்த poraddam இடம்பெறுது.
அசைவ உணவகம்
பாருங்க, இதுதான் அந்த அசைவ உணவகம்.
பன்னாட்டு கம்பெனியினுடைய அசைவ உணவகம். தற்போது அதற்கு முன்னே poraddam இப்போது.
பாருங்க, நாங்க இப்போ அந்த அசைவ உ- உணவகத்துக்கு முன்பாக தான் நிற்கிறோம். போராட்டக்காரர் எல்லாருமே nallur முன்பாக ஆரம்பித்து இப்ப அந்த அசைவ உணவகத்துக்கு முன்பாக வந்துட்டாங்க.
கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் நல்லூரங்கள் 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 மூடு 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 நல்லூரங்கள் நல்லூரங்கள் கலாச்சார பூமியில்
குழப்பாதே குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, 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 குழப்பாதே.
poraddam நடைபெறபடியா ரசன பிரச்சனை ஆனபடியா போலீஸ் அதிகாரிகள் வந்து அதை கட்டுப்படுத்துவதற்கான
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
மூடு மூடு
அசைவ உணவகத்தை மூடு
மூடு மூடு.
இப்போ வந்து இந்த poraddam மாநகர சபையை நோக்கி வந்து போய் கொண்டிருக்குது. பாருங்க.
நல்லூரங்கள் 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 அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை நல்லூரங்கள் கலாச்சார மண்ணில் பன்னாட்டு கம்பெனிகள் கலாச்சார மண்ணில் கலாச்சார மண்ணில் கலாச்சார மண்ணில் நல்லூரங்கள் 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 ஆணையாளரே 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 மாநகர சபையே
பாருங்க, போராட்டக்காரர்கள் எல்லாருமே மாநகர சபையில தான் இருந்து poraddam செய்து கொண்டிருக்கிறாங்க. கடைக்கு முன்பாக எல்லாருமே போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதை எங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இந்த கடை. பாருங்க, இது நல்லூருக்கு போற வீதி. nallur முன்பாக போகலாம். பட் இது மாநகர சபை.
ரெண்டு பேர் வாரம் தானே ஐயா, ரெண்டு பேர் வாரம் தானே ஐயா. ரெண்டு பேர் வாரம் தானே ஐயா.
ரெண்டு பேரும்
ரெண்டு பேர் வாரம் தான் இருக்குது. ரெண்டு பேர் தான் நாங்கள் இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி போகணும். ரெண்டு பேர் ரெண்டு பேர்
குழப்பாதே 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 குழப்பாதே.
ஆணையாளரே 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 நல்லூரங்கள் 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 மூடு மூடு மூடு.
இந்த நல்லூரானில உற்சவ கால எல்லைக்குள்ள பணிமனை என்ற எல்லைக்குள்ள, அதாவது பணிமனை என்று நான் சொல்றது பஸ் கூட இதுக்குள்ளால போகக்கூடிய எல்லைக்குள்ள இப்படியான ஒரு மாட்டிறைச்சி கடைக்கு அனுமதி கொடுத்ததான மிகவும் ஒரு குகத்துரோகமான விஷயம். இது யார் கொடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. புதிய கமிஷனர் கொடுத்தாரா பழைய கமிஷனர் கொடுத்தாரா என்பது தெரியவில்லை. இரண்டு மூன்று வருடங்களாக நாங்கள் ஒரு உறுப்பினர்களாக இல்லை. இப்பொழுது நாங்கள் மாநகர சபை உறுப்பினர்கள் ஒரு குகத்துரோகமான செயலை செய்தவர் யாராக இருப்பின் அது மன்னிக்க முடியாத குற்றம். அந்த உரியவன் இல்லாவிட்டால் ஒரு முழம் கட்டி என்பது போல சபை இல்லாத நிலையிலே இவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று ஊகிக்க முடிகிறது. அவ்வாறான நிலையிலே இப்பொழுது நாங்கள் உறுப்பினர்களாக வெற்றி பெற்றிருக்கிறோம். இதே கொமிஷனரை நான் ஒழுப்பி வைத்து கேள்வி கேட்பேன், இந்த அனுமதியை கொடுத்தது யார் அல்லது கொடுக்க சொன்னது யார், இல்லை உங்களை மீறி கொடுக்கப்பட்டதா என்பதற்கான விஷயங்களை இந்த ஆணையாளர் எங்களுக்கு பதில் அளித்தே ஆக வேண்டும். இவ்வாறான ஒரு மோசமான செயலை செய்வதற்கு இவர் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும், துக்கப்பட வேண்டும், துயரப்பட வேண்டும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஏசி வாகனத்தில் திரிந்து கொண்டிருக்கிறார். இது அப்படியான விஷயத்தை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இவ்வாறான குகத்துரோகத்தை புரிந்தவை மன்னிக்க முடியாத குற்றம். ஆகவே இன்றைய poraddam அவர்களுக்கு ஒரு தகுந்த செய்தியை சொல்லியிருக்க என்று நினைக்கிறோம். அதன் உடனாக இந்த கடைக்கு ஒரு முடிவை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறோம். அது வழக்கமாக இருப்பதை போல இல்லாமல் இன்று அனைத்து மக்களும் ஒரு ஒற்றுமையாக சைவ தமிழ் மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு முடிவு வரும் என நான் நிச்சயமாக நம்புகிறேன். வந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன்.
வாராங்க, உள்ள போனவங்க வாராங்க, என்ன நடக்குது அந்த கதை.
போற கட்சி எத்தான் போடும் அவடத்துக்கு வாங்க.
என்ன
அசைவ உணவுக்கு எதிராக poraddam செய்து போட்டு சேருவோம். மூடு மூடு
அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு,
மூடு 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 மூடு
அசைவ உணவகத்தை மூடு,
மூடு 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 மூடு. அனுமதியற்ற அனுமதியற்ற அசை அனுமதியற்ற
அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு.
அனுமதியற்ற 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 மூடு மூடு. நல்லூரங்கள் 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 நல்லூரங்கள். அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்?
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை
சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை.
லட்சாய் லட்சாய்.
லச்சாய் லச்சாய் வெக்கம் வெக்கம்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பைகளுக்கு நியாயமா? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
பன்னாட்டு நியாயமா? லச்சாய் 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 லச்சாய்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்.
நீ- நீதி விரோதி, நீதி விரோதி லச்சாய், நீதி விரோதி லச்சாய்.
அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பைகளுக்கு நியாயமா?
அழிக்காதே அழிக்காதே தமிழர் கலாச்சாரத்தை
அன்றாடம் அழிக்காதே அழிக்காதே.
அழிக்காத அழிக்காத தமிழர் கலாச்சாரத்தை
அனுமதி இல்லை. சட்டவிரோத
சட்டவிரோதம், நீதி
எந்த அனுமதியும் இல்ல.
சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடையோட பூட்டு,
விரோதி, நீதி விரோதி லச்சாய் லச்சாய், நீதி விரோதி லச்சாய்,
போலீசாரை வெட்கப்படணும்.
சட்டவிரோத கடையோட பூட்டு,
நீதி விரோதி லச்சாய்.
சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெட்கப்படணும்.
சட்டவிரோத கடையோட பூட்டு.
ஷேம்பூல் ஷேம்பூல்.
லஞ்சம் கொடுத்து உள்ள கொடுத்து கடையை திறந்து வச்சிருக்கிறார், நீங்க பார்த்து கொண்டு நிக்கிறீங்க, வெட்கம் இல்லையா?
வியாபார அனுமதி இல்லை, மாநகர அனுமதி இல்லை, உடனடியாக பூட்டுங்க. அசைவ உணவு.
வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் nallur ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு poraddam முன்னெடுக்கப்பட்டது. அந்த கவன ஈர்ப்பு poraddam nallur ஆலய வாசலிலே ஆரம்பித்து nallur எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்காரான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவன ஈர்ப்பு poraddam nallur ஆலய முன்றிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய poraddam முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக பதிமூன்றாம் திகதி ஒரு கடிதத்தை வழங்கி இருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம் அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த